இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம், பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் ஆண்டவருடைய வருகை, அதனுடைய நோக்கம் மற்றும் நம்முடைய வாழ்வு எப்படி அமைய வேண்டும், ஒரு லட்சிய வாழ்வாக வாழ வேண்டும் என்பதே இன்றைய நாளுடைய நற்செய்தியின் ரத்தன சுருக்கமாக நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவார்கள் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிக்கையிடவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். என் கடன் பணி செய்து கிடப்பதே. எந்த ஒரு நிறுவனமும் எந்த ஒரு அமைப்பும் ஒரு லட்சியத்தோடு, ஒரு இலக்கோடு, ஒரு குறிக்கோளோடு பயணிக்கவில்லை என்றால் அது பயனற்று போய்விடும். இந்த நாளிலே நம் தேவன் இயேசு கிறிஸ்துவுடைய வருகை அருமையான வருகையாக இருக்கின்றது. ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், இது ஒடுக்கப்பட்டோர் விடுதலை பெறவும் தான் இந்த நாளிலே ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். நினைத்து பார்ப்போம். நாம் வாழ்கின்ற சூழ்நிலையில, வாழ்கின்ற சமூகத்தில் முதலில் இந்த விடுதலையை நான் பெற்றிருக்கின்றேனா? ஆண்டவருடைய பிரதிநிதிகளாக, ஆண்டவருடைய பிள்ளைகளாக, அப்படிப்பட்ட அபிஷேகத்தை பெற்றவராக வாழக்கூடிய, திருமுழுக்கு பெற்று வாழக்கூடிய நம் ஒவ்வொருவரும் வாழ்வளிக்கக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதற்கு தன்னுடைய குறிக்கோளையும் தன்னுடைய லட்சியத்தையும் நிறைவேற்றியவர்தான் நம் தேவன் இயேசு கிறிஸ்து. இன்று பல இடங்களில் இந்த ஒடுக்கப்பட்டோருக்காக அல்லது உரிமை இழந்தோருக்காக அல்லது அடிமைத்தனத்தில் வாழக்கூடிய நபர்களுக்காக அல்லது ஏழையாக இன்று வாழக்கூடிய நபர்களுக்கு நம்முடைய பதில் என்னவாக இருக்கின்றது? இதோ இந்த சூழ்நிலைகளெல்லாம் மாற நம் தேவன் உழைத்தார், சான்று பகர்ந்தார், அதற்காக தன்னுடைய உயிரையும் அர்ப்பணித்தார், உயிர்த்தெழுந்தார். வாழ்வளிக்கக்கூடிய தேவனை பின்பற்றக்கூடிய நாமும் அவருடைய சாயலில் அவருடைய குறிக்கோளையும் லட்சியத்தையும் தனதாக்கி கொண்டு வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இன்று பணி செய்யக்கூடிய அந்த பணிவாழ்வில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமல்ல, குடும்ப வாழ்வாக இருக்கட்டும், அல்லது ஒரு நிறுவனத்தின் பணியாற்றக்கூடிய வாய்ப்பாக இருக்கட்டும், ஒரு அமைப்பு ரீதியாக வேலை செய்யக்கூடிய நிலையாக இருக்கட்டும், நாங்கள் எங்கிருப்பினும் ஒரு லட்சியத்தோடு, ஒரு இலக்கோடு, ஒரு தியாகத்தோடு, அர்ப்பணத்தோடு எங்களுடைய இதோ என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அர்த்தத்தோடு அந்த இலக்கோடு நாங்கள் பயணிக்க, அந்த இலக்கை அடைய, அந்த லட்சியத்தை அடைய பலதரப்பட்ட தடைகள் வரலாம், போராட்டங்கள் இருக்கலாம், சவால்களாக இருக்கலாம். அத்தனையும் நாங்கள் கடந்து வரக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் அந்த சக்தியையும் ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்து நீர் இருக்கின்றீர், கண்டிப்பாக இவையும் நாங்கள் கடந்து வருவோம், எங்களுக்கு முன் என் வாழ்க்கையில் ஒரு பொருட்டாக அமையாது என்று உயர்ந்த எண்ணத்தோடு பயணிக்க கிருபை தரும்படி இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களும் அந்த நற்செய்திக்காக அந்த விடுதலை, அந்த கண் பார்வையும் மற்றும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை தரக்கூடிய வார்த்தைகளாக நம்பிக்கை ஊட்டக்கூடிய அந்த எதிர்நோக்கு கொண்ட அந்த ஒரு எதிர்பார்ப்பற்ற நபர்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.